ஒரு லாஸ்ட் வீக் பூரா வந்து லெஃப்ட் சைட்ல ஒரு பெயின் இருந்தது பிரதர். நான் வந்து ஏதோ மசில் பெயின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 2 மினிட்ஸ் ஆகும் பிரதர். இது மசில் பெயின்னு நினைச்சிட்டு ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போனேன். அவர் வந்து என்னோட சைட்ல இருந்து கிளியரா இருக்கு, நீங்க யூராலஜி போங்க அப்படின்னாரு. யூராலஜி டாக்டர்கிட்ட போனோடனே நான் நினைச்சேன் ஓகே கிட்னி ஸ்டோனா பெயினா இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் அவர் சொன்னாரு இல்ல அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுக்கலாம்னாரு. அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்ல தெரியல. அப்புறம் சிடி ஸ்கேன் ரெஃபர் பண்ணாங்க. சிடி ஸ்கேன் ரெஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கிட்னிக்குள்ள வர டியூப்ல மேல வந்து ஒரு ஸ்வெல்லிங் இருக்கு அப்படின்னாரு. அது வந்து நீங்க வந்து பை பர்த்ல இருக்கும், உங்களுக்கு சர்ஜரி தான் இது வந்து பண்ணணும் அப்படின்ட்டாரு. அப்புறம் நான் அப்பவே அவருக்கு சொன்னதெல்லாம் காதுலயே வாங்கிக்கல. அப்பவே ப்ரெஷஸ் பிளட்டால வாஷ் பண்ணி அவருடைய எல்லாம் நான் என்னோட சைட்ல இருந்து வந்து எல்லாம் ப்ரேயர்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாட்டர்டே அன்னைக்கு மார்னிங் வந்து பிரதர்கிட்ட, கில்பர்ட் பிரதர்கிட்ட ஒரு healing ப்ரேயர் வாங்கினேன் பிரதர். கம்ப்ளீட்டா இன்னை வரைக்கும் அந்த பெயினுங்கிறது சுத்தமா இல்லை. அவர் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு இந்த வீக்கம் இருக்கிறதுனால யூரினே வராது அப்படின்னாரு. எனக்கு கடவுள் கிரேஸ்ல இன்னை வரைக்கும் இப்ப வரைக்கும் அந்த யூரின் ஃப்ளோவும் ஃப்ரீயா இருக்குது. பிளஸ் அந்த பெயினுங்கிறது சுத்தமா இது வரைக்கும் இல்லை பிரதர். கம்ப்ளீட்டா ஒரு கடவுளுடைய கிருபையால கம்ப்ளீட்டா அவரை காயங்கனால நான் குணமடைஞ்சிட்டேன்.
Praise the Lord. Praise
கடவுளுக்கு மாட்சிமைப்படுத்துற மகிமைப்படுத்துற நன்றி. Glory to God.
the Lord. கடவுளுக்கு நன்றி. கடவுள் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு இனிமையானவர் அப்படிங்கிறத நம்ம இப்படி கேட்குற ஒவ்வொரு சாட்சிகள் மூலமாக நாம் இப்போ உணர முடியுது. நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். சகோதரிக்கு மருத்துவர்கள் அதில் வீக்கம் இருக்குது, யூரின் போகாது அப்படின்னு சொன்ன அந்த சூழ்நிலையில் நாம் நம்பிக்கையோடு ஏறெடுத்த அந்த விண்ணப்பத்தைக்கு கடவுள் செவிசாய்த்திருக்கிறாரு. இயேசுவின் தழும்புகளினால் நீங்கள் சுகமாகி விட்டீர்கள். அந்த வார்த்தை இந்த இடத்துல செயலாற்றி இருக்குது. சகோதரி முழுமையான விடுதலை, கடவுள் மருத்துவர்கள் கொடுக்க முடியாத அந்த விடுதலை கடவுளுடைய வார்த்தை இந்த நாளில் முழுமையான சுகத்தை தந்திருக்கு. இயேசுவின் தழும்புகளினால் முழுமையான விடுதலை இந்த சகோதரி நாட்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டி கடவுள் நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? Glory to God. கடவுளுக்கு நன்றி. Thank you Jesus. அப்பா, நீங்க கொடுத்திருக்கிற அந்த மேலான விடுதலைக்காக, சுகத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Thank you Jesus. Praise the Lord sister. Praise the Lord. Praise Lord sister Delphine Mary.
Praise the Lord brother.
Praise.
கடவுளுடைய கிருபையில நான் வந்து ஏப்ரல் 11th வந்து நானும் என் பிள்ளைங்களும் வந்து எங்க கணவர் துபாய்க்கு, எங்க கணவர் இருக்க இடத்துலயே வந்து கடவுளோட கிருபையில வந்து ஒரு இறக்கத்தினால வந்து நாங்கள் இங்கே வந்து நல்லபடியாக வந்து சேர்ந்தோம். அப்புறம் பிள்ளைங்களுக்கும் நல்லபடியாக ஒரு நல்ல ஸ்கூலெல்லாம் கடவுள் வந்து எல்லாம் தந்திருக்காரு. அதுக்கு கடவுளுக்கு கோடான கோடி நன்றி சொல்லுகிறேன் பிரதர்.
Praise the Lord. இங்க வந்து வர்றது வந்து சேர்ந்து இருக்கிறதுக்காக என்னென்ன இறை வார்த்தைக்கு நீங்க சொன்னீங்க சிஸ்டர்?
பிலிப்பைன்ஸ் 4:19, அப்புறம் Jesus have plans for prosper and not destruction. அந்த வார்த்தை.
Praise the Lord. Praise the Lord. எங்கள் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தமது ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு எங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார். அந்த இறை வார்த்தை கடவுள். இன்னொன்று என்ன சொன்னீங்க?
Christ, Jesus have plans for prosper, not our destruction.
Praise the Lord. கடவுள் எங்களுக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் வளமானவை, கேடு விளைவிக்கின்ற திட்டங்கள் அப்படிங்கிற வார்த்தைகளை அறிக்கையிட்ட போது கடவுள் அவருடைய உள்ளத்தின் ஏக்கங்களை நிறைவேற்றிருக்கிறாரு. இந்த இடத்துல Qatar தேசத்துல கணவரோடு இணைந்து கணவர் மனைவி பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல சேர்ந்து துபாயில, சாரி, துபாய் தேசத்துல குடும்பத்தோட சேர்ந்து அந்த இடத்துல வாழ்றதுக்கான ஒரு சூழ்நிலைகளை, அதற்கான எல்லா வழிகளையும் கடவுள் நாள திறந்து கொடுத்திருக்கிறாங்க.
Dubai.
இந்த அற்புதத்தை இந்த குடும்பத்தில் செய்த அந்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise
Thank you, Jesus. Praise you, Jesus.
Praise the Lord. வேற Arul Jayanthi sister. Praise Lord sister.
Praise Lord brother.
Praise the Lord sister.
எனக்கு கயிறு தத்தி இந்த காலையில போகும்போது வெளியே போகும்போது கயிறு தத்தி விழுந்தேன். மொத்தமா கீழே விழுந்தேன். மொத்தமா கீழே விழுந்து மண் நல்லா கை நல்லா அடி, மூக்கு நல்லா இதாகி அந்த நேரமே எழும்ப முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செய்யன்னு அப்படி பயந்து எழும்புனேன். அப்புறம் எழும்புனேன். எழும்பி என்ன செய்ய, வீட்டுக்குள்ள போய் சேர முடியுமா நான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் பயம் வந்துட்டு எஸ் எஸ் நான் அப்படியே நினைச்சிட்டே இருந்தேன். அடுத்த வீட்டுக்கு அப்புறம் எப்படி என் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன், யாருமே இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு பயந்து இருந்தேன். மூக்குலேருந்து ரத்தம் வந்துட்டு இருந்து இந்த மூக்கு அந்த எண்டு பக்கத்துல மூக்கு வளைஞ்சி இருந்து இதை பார்த்தவங்க வந்து கண்ணாடியில பார்த்தேன். பார்த்தோன்னே பயமா இருந்து என்னடா என்ன செய்ய, இனி ஆப்ரேஷன் தான் பண்ண சொல்லுவாங்களோ அப்படின்னு எல்லாம் பயந்துட்டு இருந்தேன். ஏசுன் காயங்களா எனக்கு எந்த ஆப்ரேஷன் வராதபடி நேரே பாதுகாத்து வழி நடத்தினதுக்கு கோடானு கோடி நன்றி அப்படி சொல்லி சொல்லி ஏசுன் காயங்களா எனக்கு சுகம் கிடைத்து விட்டது, வீக்கம் வலி எல்லாம் போய்விட்டது அப்படி சொல்லிட்டே இருந்தேன். ஃபுல்லா சொல்லிட்டு இருந்தேன். தீர்த்த எண்ணெயும் எடுத்து போட்டு போட்டு தடவி தடவி அப்படியே அந்த பெண்டையும் அப்படியே கடவுளே இதனால எனக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, அந்த பெண்டை நான் நிமிக்க நீங்க தான் உதவி செய்யணும், நீங்க தான் உம்முடைய கரத்தால அந்த பெண்டை நிமித்து தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிமித்துட்டு அடுத்தது ஆஸ்பத்திரி போகணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது
Praise the Lord sister. உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது.
ஆஸ்பத்திரி போய் என்னன்னு போய் கடவுளை அப்படின்னு நினைச்சிட்டு இதெல்லாம் வந்து அந்த பெண்டை மட்டும் நிமித்த இயேசு. அது பிறகு அடுத்த வியாழன் பிரதர் போன் அடிச்சு எப்படின்னு சொன்னேன்.
Praise the Lord. Sister, உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது சிஸ்டர்.
இப்போ கேட்குதா?
இப்போ கேட்குது சிஸ்டர்.
பிரச்சனை.
Praise
இந்த அப்புறம் ஆஸ்பத்திரி போனால் அங்கே அந்த இது இந்த இது இது எலும்பு இதாகி ஒடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மருந்தெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. இப்போ 3 வாரத்துக்கு அப்படியே இந்த இது வெயிட்டாக இப்போ மூக்கு கொஞ்சம் மற்றபடி வலி கொஞ்சம் குறைஞ்சிட்டு மூக்கு வெயிட்டாக எனக்கு பாரமாக தெரியுது. அதுக்கு கொஞ்சம் மற்றபடி நல்ல சோத்தை கடவுள் தந்ததுக்கு கடவுளுக்கு தான் கோடான கோடி. இந்த ஆப்ரேஷன் இல்லைன்னு சொன்னதுனால எனக்கு அது ஒரு கடவுளுக்கு கொடுத்த பெரிய கொடைன்னு நான் நினைச்சேன். கடவுளுக்கு கோடி கோடி நன்றி, பிரதருக்கு நன்றி.
praise the Lord, praise the Lord. யாரும் இல்லாத சூழ்நிலையில கடவுள் பலப்படுத்திருக்காங்க. அந்த சூழ்நிலையில அந்த பயங்களை மாற்றி அந்த வார்த்தையை அறிக்கை எடுக்கிற ஒரு இடுற அந்த ஒரு தூண்டுதலை கொடுத்துருக்காங்க. இயேசுவின் தழும்புகளினால் நான் முழுமையான விடுதலை பெற்று விட்டேன். அந்த அவங்க பார்க்குற சூழ்நிலைகளில் இருந்த சிச்சுவேஷனை மறந்து என் கடவுள் எனக்கு அவருடைய தழும்புகளினால் விடுதலை தந்திருக்கிறாருங்கிற அந்த நம்பிக்கையில அந்த வார்த்தையை அறிக்கையிட்ட போது அந்த சூழ்நிலைகளை கடவுள் மாற்றியிருக்காங்க. அந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலை கொடுத்திருக்காங்க. அந்த பயத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்காங்க. அங்கே மருத்துவமனை சென்ற போது இது மாதிரி ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய தேவைகள் கிடையாது, தானவே எல்லாமே கிளியர் ஆயிரும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை அந்த இடத்துல அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கடவுளுக்கு நன்றி செலுத்துவோமா? இந்த சூழ்நிலையில இந்த அற்புதத்தை யாரும் இல்லாத சூழ்நிலையில கடவுளுடைய பிரசன்னம் அவர்களை நடத்தி இருக்குது. அந்த வார்த்தை அவர்களை எழும்பி நடக்க செய்திருக்குது. இந்த பிரச்சனையிலிருந்து இந்த பயங்கரமான அந்த சுச்சுவேஷன்லேருந்து விடுதலை தந்த கடவுளை கரங்களை தட்டி இந்த நேரத்தில் மகிமைப்படுத்துவோம். Glory to God. Thank you Jesus. அப்பா, இந்த சகோதரிக்கு நீங்க கொடுத்த இந்த மேலான விடுதலைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். Thank you Jesus. Praise Lord.
நன்றி. Thank you.
Brother, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க சிஸ்டர். அந்த இது முழுவதுமாக அந்த விடுதலையை நீங்கள் இந்த நாளில் நீங்கள் கடவுள் கொடுத்துருக்காங்க, அதை முழுவதுமாக இன்னைக்கு இந்த நாளில் நீங்கள் உணர்வீங்க. சகோதரர் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. டொமினிக் பிரதர் நோட் பண்ணுறீங்களா?
Okay brother.
Praise Lord brother.
Abhi sister,
Praise the Lord, brother.
Lord sister.
கடவுளுக்கு நன்றி. எனக்கு லாஸ்ட் மண்டே மீட்டிங் வந்தப்போ எனக்கு அதுக்கு முத நாள் தான் குழந்தை கிடைச்சிருந்தது. எனக்கு ஒழுங்கா அந்த பெயின்ல எனக்கு ஒழுங்கா பேச முடியல. எனக்கு சாட்சியும் சொல்லிக்க முடியல. குழந்தை ஹாஸ்பிட்டல்ல நர்சஸ்லாம் வந்து போனனால எனக்கு அந்த டைம்ல எனக்கு ரொம்ப கடவுள் உதவி பண்ணாங்க. ஏன்னா கேட்ட விஷயங்களும் சரி, கேட்காத மனசுல ஆசைப்பட்ட நினைச்சு விஷயங்களும் சரி, கடவுள் எனக்கு நிறையவே கொடுத்தாரு. அது எப்படின்னா லாஸ்ட் 2 ப்ரெக்னன்சில நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கூட யாரும் இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், இங்க விமன்ஸ் ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் ஜாஸ்தி, கோவிட் டைம் வேற. யாரையுமே அலோவ் பண்ணல, குழந்தைங்களே சரி, பிரெஸ்ட் ஃபீடிங்க்கு கூட அலோவ் பண்ணல உள்ள. கேட்டப்போ ஹஸ்பண்டுக்கு குழந்தை கிடைச்சது கூட எனக்கு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு ரொம்ப லேட் ஆகி தான் சொன்னாங்க. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் லாஸ்ட் ப்ரெக்னன்சில இருந்தது. ஆனா இந்த குழந்தை வந்து எனக்கு கடவுள் அருளால நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். எனக்கு டெலிவரி ரூம்ல என் ஹஸ்பண்ட் இருக்கணும், என் குழந்தைங்க எல்லாம் சேஃபா ஒரு இடத்துல இருக்கணும். ஏன்னா நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்னா இவங்க ஞாபகமாவே தான் ஃபுல்லாவே இருப்பேன். எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும், டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் ஃபுல்லாவே இருக்கும். பட் இந்த வாட்டி ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா என் 3 குழந்தைங்களும் அங்க உள்ள ஒரு நர்ஸ் பாத்துக்கிட்டாங்க. அவங்க 4 நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். 4 நாளும் அந்த ஹாஸ்பிட்டல்ல எனக்கு சாப்பாடு கொடுத்தது இல்லாம என் குழந்தைங்களுக்கும் சேர்த்து சாப்பாடு கொடுத்தாங்க. அண்ட் ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. எனக்கு அது ஒரு ரொம்ப ஒரு ஹோம்லி ஃபீல் எனக்கு அது கிடைச்சது. எந்த ஹாஸ்பிட்டல்லையும் அப்படி கிடைக்காது. அங்க ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. அண்ட் என் குழந்தை 3ஐயும் அவங்க லேபர் டைம்ல அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள நர்ஸ் தெரிஞ்சவங்க பாத்துக்கிட்டாங்க. அண்ட் என் ஹஸ்பண்ட் வந்து லேபர் ஃபுல் டைம் எனக்கு கூட இருந்தாங்க. எபிடூரல் எதுவுமே எனக்கு கொடுக்கல. எதுவுமே கொடுக்காம அது ரொம்ப ஃபாஸ்டா டைலேட் ஆகி குழந்தை ரொம்ப ஹெல்த்தியா ரொம்ப ஒரு அழகான குழந்தை, பொன் குழந்தை எனக்கு கிடைச்சது. கடவுளுக்கு ரொம்ப நன்றி. இது நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல. அண்ட் வீட்டுக்கு நான் வரும்போதும் எனக்கு இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய நாட்கள் உள்ள பழகின ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. இந்த பிரெக்னன்சில ஆஃப் டைம்ல இந்த லாஸ்ட் டைம்ல கிடைச்சவங்க தான் அவங்க எல்லாம். ரொம்ப ரொம்ப அது அது இதெல்லாம் மிராக்கிள்ஸ். எனக்கு லாஸ்ட் டைம்ல எனக்கு இவ்வளோ ஹெல்ப் நான் நினைக்கவே இல்லை எனக்கு கிடைக்கும்னு. நிறைய சப்போர்ட் கிடைச்சது. நான் இங்க வீட்டுக்கு வர ட்ரை பண்ணப்போ எனக்கு எங்க வீட்டுல லிஃப்ட் எல்லாம் இல்லை. ரெண்டாவது மாடினா ரொம்ப படி ஜாஸ்தி. நான் மேல ஏறுறதுக்கு எனக்கு முடியாது. அதனால திடீர்னு ஒருத்தவங்க ஹஸ்பண்ட் நிறைய பேர்த்துக்கிட்ட ஹெல்ப் கேட்கவும் ஒருத்தவங்க இல்லை எங்க வீட்டுல வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க வீட்டு சின்னதா இருந்தாலும் ரொம்ப எனக்கு வந்து ஈஸியா இருந்தது. குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டாங்க. எனக்கும் எங்க நடுவுல ஃபீவர் வந்தது. ஸோ அந்த டைம்லயும் அவங்க வந்து என் குழந்தைங்களையும் என்னையும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு அந்த நிறைய ஹெல்ப் கிடைச்சது. மிராக்கிள்ஸ் நான் கேட்காமலே எனக்கு என்ன தேவையோ அது அவ்வளவுமே எனக்கு கிடைச்சது. ஒப்பற்ற செல்வங்களை கொண்டு என் தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்வதற்காக கடவுளுக்கு நன்றி. எனக்கு உண்மைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப மிராக்கிள்ஸ் நடந்தது. அண்ட் நான் கடவுளுக்கு நான் நன்றி சொல்றேன். அண்ட் இன்னொரு விஷயம், என்னோட ஹஸ்பண்ட் வந்து இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு 4 குழந்தைங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்கு. இறைவன் எனக்காக இறைவன் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னோட உடம்புல வலிமை தரணும் கடவுள். எனக்கு பூர்ண நிவாரணம் கிடைக்கணும். ஏன்னா 4 குழந்தைங்களும் நான் தான் பாத்துக்கணும். எனக்கு கொஞ்சம் நடக்க முடியல. And hip back pain, hip pain, spine பெயின்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. இருந்தாலும் நான் தான் வேலை பண்றேங்க. அவங்க குழந்தைங்களுக்கு குளிப்பாட்டுறது, அவங்களுக்கு சாப்பாடு செய்யறது எல்லாமே அவங்களுக்கு பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு மேலும் எனக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு இது கிடைச்சதுன்னா நான் கண்டிப்பா இன்னும் அவங்கள பாத்துக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப இதா இருக்கும்.
Praise the Lord.
எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இவ்வளவு பெரிய அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செஞ்ச கடவுள் உங்களை நடத்துவார் இல்லையா? எவ்வளவு அற்புதம் நடத்திருக்கிறார் இல்லையா?
கண்டிப்பா இருக்கும்.
என்ன இறை வார்த்தை சொன்னீங்க நீங்க அந்த டெலிவரி?
Philippians 4:19 ஒப்பற்ற செல்வங்களை கொண்டு என் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்காக நன்றி. ஆனா நான் குழந்தை வெளியில வர வரைக்கும் நான் ஜீசஸ் ஜீசஸ்னே தான் சொல்லிட்டே இருந்தேன். அவர் பேரை தவிர வேற எந்த பேரும் வாயில வரல. அம்மான்னு கத்துவாங்க, நான் ஜீசஸ்ன்னு தான் கத்துவேன்.
மண்ணிலும் விண்ணிலும் இயேசு எனும் நாமத்தை தவிர மேலான நாமம் இல்லை. அதோட பெரிய நாமம் இல்லை இல்லையா? முடவனை நடக்கச் செய்த நாமம், இறந்தவனை உயிர் பெறச் செய்த நாமம். அப்ப அந்த நாமம் உங்களை இவ்வளவு தூரம் அதிசயமா அந்த இடத்துல இருந்த எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி எல்லாத்தையும் ஒரு உங்களுக்கு சாதகமாக கடவுள் இந்த நாட்களை மாற்றியிருக்காங்க. நீங்க எது எப்படி நடக்கணும்னு நீங்க விரும்புனீங்களோ, இறை வார்த்தை சொல்லுது இல்லையா, உன் உள்ளத்தின் ஏக்கத்தை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொன்ன வார்த்தையின்படி நீங்க என்ன விரும்புனீங்களோ அதை கடவுள் இந்த நாட்களை உங்களுக்கு தந்திருக்கிறார். அவரோட பிள்ளையாக உங்களுக்கு தந்திருக்கிறார் இல்லையா?
Thanks to God. ஆமா.
எனக்கு வலுவூட்டுகிற இயேசு கிறிஸ்துவின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. இது வந்து அவரோட வார்த்தை. அப்போ அவருடைய துணையை கொண்டு உங்களால் எதையும் செய்ய அவர் உங்களுக்கு ஆற்றல் தந்திருக்கிறாரு, அவங்கள பலப்படுத்தியிருக்கிறாரு. இந்த நாட்களில், இந்த நேரத்தில் இந்த அற்புதத்தை இந்த ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செஞ்சு உங்களை இவ்வளவு இந்த நாட்கள்ல இவ்வளவு அழகா பாதுகாத்திருக்க அந்த கடவுளுக்கு கரங்களை தட்டி இந்த நேரத்தில் மகிமைப்படுத்துவோம்.
ஒரு செகண்ட்.
Praise Lord brother.
Sister, உங்களுக்கு என்ன நார்மல் டெலிவரியா சிசேரியனா?
நார்மல் தான் கில்பர்ட் பிரதர் எனக்கு.
அப்புறம் ஏன் பேக் பெயின்லாம் கஷ்டப்படுறீங்க?
இது எனக்கு பேக் டு பேக் ப்ரெக்னன்சினால ரொம்ப இதா இருக்கு. அண்ட் then அந்த டைம்ல எனக்கு வந்து எந்த ஒரு பெயின் இது கில்லரும் கொடுக்கல. ஸோ அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஓகே.
இது ஆக்சுவலா 7 நாள் தான் ஆகுது நான் டெலிவர் பண்ணி.
ஓகே சிஸ்டர், அதெல்லாம் இருக்கட்டும். இன்ஜெக்ஷன் கொடுக்கல, டாக்டர்ஸ் இது பண்ணல, அது பண்ணல, பேக் டு பேக் டெலிவரி, அதெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க சிஸ்டர். ஜீசஸ் நினைச்சு ஜீசஸ்குள்ள இருக்கும்போது இதெல்லாம் கிளியர் ஆகும். ஓகேங்களா?
கண்டிப்பா.
இப்போ ஸ்பைனல் கார்டு பெயின் இருக்கா?
எனக்கு எலும்பு நடக்கக்குள்ளதான் அது பெயினா இருக்கு.
ஓகே, எழுந்து நடக்கும்போது எங்கெங்கெல்லாம் வலிக்குது?
ஆக்சுவலா அந்த லோவர் பேக் அதுதான் அதிகமான பெயின் இருக்கு. அண்ட் கால் நடக்கும்போது அது வந்து அந்த கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு. பட் எனக்கு என்ன கில்பர்ட் பிரதர், வீட்ல எல்லாருமே சொல்றாங்க, இங்க பாக்குறவங்க எல்லாம் சொல்றாங்க ரெஸ்ட் எடுங்க, இப்ப எதுவுமே நடக்க கூடாதுன்னு.
Okay sister.
பட் நான் படுத்து படுத்தே இருந்தேன்னா 4 பேரையும் பாக்குறதுக்கு யாரும்
Sister, okay, சரி, don't focus on your problem. ஓகேங்களா?
Okay.
Don't focus on your problem, focus on Jesus, focus on his promise.
கண்டிப்பா.
பைபிள் என்ன சொல்லுது? எனக்கு வலுவூட்டுவன் துணை கொண்டு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. எஸ், நார்மலாக நார்மல் டெலிவரி ஆனால் ஓகே, சர்டன் பீரியட்ஸ் ரெஸ்ட் எடுக்கணும், இல்லைன்னு சொல்லலை. பட் ஜீசஸ்குள்ளே இருக்கும்போது it can strengthen in 1 second. ஓகேங்களா?
புரியுது brother.
Close your eyes, look at Jesus on the cross. We'll pray for you. Yeah, Kalvari சிலுவையில் இருக்கிற ஜீசஸை பாருங்க. இதோ அவருடைய ஒவ்வொரு, அவர் உடம்புல அடிபடாத இடமே கிடையாது. ஓகே, அவர் பட்ட அவ்வளோ காயமும் நம்முடைய நோய்களை குணப்படுத்துவதற்கு, நம்முடைய பாவத்தை நீக்குவதற்கு, நம்மளுக்கு வந்து சாபத்தை நீக்கிறதுக்கு தான். Just look at him. I will pray for you. ஆண்டவரே, இந்த வலிகளுக்கு காரணமாக இருக்கிற எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் விட்டு போகட்டும். I rebuke every spirit of infirmity to leave her right now in the name of Jesus. இதோ டாக்டர்ஸும் மக்களும் சொன்ன இதோ இந்த எதிர்மறையான வார்த்தைகள், ரெஸ்ட் எடுக்கணும், இல்லைன்னா இந்த நேரத்தில் வேலை செய்யக்கூடாது, அப்பா உலகபூர்வமாக எல்லாம் சரியாக இருக்கலாம், ஆனால் உம்மை விசுவசிப்பவர்கள் ஓடுவர் களைப்படையார், இதோ புது ஆற்றல் பெற்று கழுகுகள் போல சிறகடித்து பறப்பர் என்று வேத வசனத்திலே படிக்கிறோம். In the mighty name of Jesus, I send that word into the sister's body. Let each and every body parts be strengthened right now in the mighty name of Jesus. I rebuke that spirit of pain. I rebuke that spirit of self-pity in the mighty name of Jesus. Thank you, Holy Spirit. Thank you. ஆண்டவரே, இந்த சகோதரி உடலை நீர் கிரியை செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி.
இதோ உடலில் ஒவ்வொரு வலியும் வெளியேறுவதற்காக நன்றி. I speak to the spinal cord right now in the name of Jesus. Let the spinal cord be strengthened right now in the name of Jesus. தனக்கு யாரும் இல்லையே என்ற அந்த எண்ணத்தை கொண்டு வருகிற அந்த தீய சக்தியை இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். I rebuke that spirit in the name of Jesus. Leave her right now. Jesus, you are enough என்ற ஒரு மனநிலை இந்த சகோதரிக்கு நீர் கொடுக்குமாறு ஜெபிக்கிறேன். Thank you, my Lord. நன்றி இயேசுவே, நன்றி. In Jesus mighty name, amen. Sister, எந்திரிச்சு வாக் பண்ணி பாருங்க.
ஐயோ brother, thanks to God, thanks to God. எனக்கு எலும்பி நடந்து மட்டும் நான் உட்கார்ந்து கூட எழுந்திரிச்சிட்டேன். எனக்கு எந்த I don't feel any pain.
Praise the Lord. Glory to Jesus.
Even also I don't feel any more pain.
You will now. Okay, sister, இப்படிப்பட்ட ஒரு கடவுளை கையில வச்சுட்டு எதுக்கு நீங்க டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு?
Thanks to God.
ஓகேங்களா? நான் ஒன்று சொல்லட்டுமா சிஸ்டர்? என் ஒய்ஃப் சிசேரியன் முடிஞ்சு 3 நாள்ல குழந்தைங்களை அவளே பார்த்துக்கிட்டான். ஓகே,
ஐயோ, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. சுத்தமா பெயினே இல்லாம போயிடுச்சு.
ஆண்டவருக்கு நன்றி. Thanks மட்டும் thanks சொல்லிட்டே இருங்க. எனக்கு வலுவூட்டுறேன் துணை கொண்டு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டுன்னு சொல்லுங்க sister.
Thanks to God.
You will get strength and every parts of your body will be strength.
Thanks a lot.
ஓகேங்களா?
Okay, brother. Thanks a lot.
Okay sister, God bless you.
Thanks. நான் இன்னும் Check பண்ணிட்டு இருக்கேன்.
Good.
ரொம்ப இதா மிராக்கிளா இருக்கு. Thanks, thanks a lot.
நீ நல்லா செக் பண்ணுங்க சிஸ்டர் ஒரு முறை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Thanks, thanks to God.
Wait for you.
Thanks to brother.
Check full body.
Yeah, I'm doing it. I can even literally sit and get up. எனக்கு சுத்தமா முன்னெல்லாம் உட்கார்ந்து எழும்புறதுக்கு I need a support, but I don't need anymore. Thanks, thanks to brother. Thanks to God. Thanks a lot.
Yeah, Jesus is there. He is your backbone, sister. Okay?
கண்டிப்பா brother, கண்டிப்பா. Thank you so much.
Okay. God bless you, sister. <clears throat>
Thank you a lot. Thanks to God.
Brother, continue. Brother.
Brother, மியூட்ல இருக்கீங்க.
Oh sorry. Praise the Lord, praise Lord brothers and sisters. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். கடவுளுடைய நாமத்தை மகிமை.
Praise the Lord brother.
Praise Lord sister.
கடவுளுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகுக. ஆக்சுவலி நேத்து எனக்கு மார்னிங்ல இருந்து நான் எந்திக்கிறப்ப எனக்கு ரொம்ப கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு. பட் சரி தலைவலி தானே, இதுக்கெல்லாம் ப்ரேயர் பண்ணணும்னு அப்ப எதுவும் தோணல. பெரிய பெரிய விஷயத்துக்கெல்லாம் நம்பிக்கையா போய் இந்த ப்ராப்ளம் இருக்கு, இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு இந்த ஸ்பிரிச்சுவல் எல்டர்ஸ்ட வந்து ஹெல்ப் கேட்டு இறை வார்த்தையெல்லாம் வாங்கிக்கிறோம். ஒரு தலைவலிக்கு அந்த நேரம் எனக்கு ஒண்ணுமே தோணல. அது ஈவினிங் ஆயிடுச்சு. அப்படியும் தலைவலி ரொம்ப அதிகமாயிட்டு அப்பவும் எனக்கு தோணல. அப்புறம் ரொம்ப எனக்கு கண்ணு முழிக்க முடியாது. அப்புறம் வாமிட் வர அளவுக்கு ரொம்ப சிவியர் ஆயிட்டு. அப்ப எனக்கு பிரதர் சொன்னது ஞாபகம் வந்துச்சு. மத்தவங்களுக்கு ப்ரேயர் பண்றப்ப பெரிய பெரிய இதுக்கெல்லாம் வந்து நமக்கு நம்பிக்கை இருக்கும். ஒரு சின்ன நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்மளால ப்ரேயர் பண்ண தைரியம் இருக்காது அப்படி. சரி இன்னைக்கு நம்ம இதை எப்படியாவது பாத்துறணும், கண்டிப்பா இதை டெஸ்ட் பண்ணிடணும், நம்மளோட நம்பிக்கை எப்படின்னு நம்ம பார்க்கணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் குழந்தைய அந்த டைம் எந்திரிச்சிட்டா. என்னால அப்ப இன்னும் அவ அழுதுட்டு இருக்கா, ஹஸ்பண்டும் பையனும் தூங்கிட்டு இருக்காங்க. இவளை அவங்க கிட்ட கொடுக்கணுமா, எனக்கு தலைவலிக்குது என்ன பண்ணலாம்னு சொன்னா, இல்ல இன்னைக்கு நம்ம ஏதாவது பார்க்கணும், ஜீசஸ் என்னோட நம்பிக்கை இந்த சின்ன விஷயத்துல என்ன பண்ணுது பாப்போம்னு சொல்லிட்டு, சரி மார்னிங்ல இருந்து வந்த எல்லா நெகட்டிவ் தாட்ஸுக்கும் மன்னிப்பு கேட்டுட்டு அதை பைண்ட் பண்ணி டெலிவர் பண்ணேன். இல்ல எனக்கு ரொம்ப சிவியரா தான் இருந்துச்சு. அப்பயும் சரி அப்ப நம்ம நம்பிக்கை இவ்வளவுதான், பெரிய பெரிய விஷயத்துல அப்ப போய் என்ன நம்பிக்கையில நம்ம அப்ப ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு சின்ன தலைவலி கூட இதாக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு, சரி அடுத்து என்ன பண்ணலாம், அப்ப நம்பிக்கையில இது என்ன பண்ணணும் அடுத்தது அப்படின்னு பிரதர் மெசேஜ் தான் யோசிச்சேன். அப்புறம் சரி ஆவிக்குரிய உலகத்துல இது சரியாயிட்டு, சரி என்ன வலியா இருந்தாலும் குழந்தைய நான் வச்சுட்டு சத்தமா அறிக்கை பண்ணிட்டே இருந்தேன். அப்பமும் இதாகல. சரி ஹஸ்பண்டை நம்ம எழுப்பலாம், எனக்கு தலைவலியா இருக்கு இதுன்னு சொல்லி. அப்புறம் நினைச்சேன் இது வந்து இல்லையே நமக்கு சரியாயிட்டுன்னு சொன்னப்புறம் திரும்பவும் போய் நெகட்டிவ் வேர்டை எப்படி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யாரையும் எழுப்பல. ஒரு 20 மினிட்ஸுக்குள்ளேயே எனக்கு அவ்வளோ போராட்டம். இதுல நம்ம எவ்வளவு நாள் போராடிட்டு 20 மினிட்ஸ்ல அந்த சோதனையே எப்படி நம்ம இது பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் அது சொல்லிட்டே இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் அப்படியே படுத்திருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்தாங்க, என்னன்னு அவங்க கேட்டாலும் சரி தலைவலிக்குது குழந்தைய எடுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, சொன்னா அது நெகட்டிவ் ஆயிரும். சரி இல்ல சும்மா தான் படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பவும் கிச்சன்ல எந்திரிச்சு போய் போய் சொல்லிட்டே தான் இருக்கேன். சரி ஹஸ்பண்டுக்கு டீ போடணும், போடலாமா இல்ல தலைவலின்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு, திரும்பவும் இல்ல இது நெகட்டிவ் சொல்லக்கூடாது, அதை நம்மளோட மன உறுதி நிறைவான செயல்களா தான் விளங்கணும், சரி சொல்லிட்டே நம்ம டீ போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே தான் இருந்தேன். டீ சரி நம்ம ஒரு டீயும் குடிக்கலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு மனசுல வந்துச்சு. டீ போட்டேன். என் பையன் சொன்னா எனக்கு டீ வேணும்ட்டு. அப்பமும் என் டீ அவன் குடிச்சான். ஐயோ டீயும் போச்சு. சில இதுவும் நெகட்டிவ் தானே, ஏன் டீனால நம்ம தலைவலி சரியாகும்னு நினைக்கணும், இல்ல ஜீசஸ் தான் சரி பண்ணுவாரு. ஆனா டீயே குடிக்கலன்னு சொல்லிட்டே இருந்தேன். எனக்கு தலைவலி இருந்துச்சானா எனக்கு தெரியாது, ஒண்ணுமே இல்ல, காது வலி தலைவலி மாதிரி இருந்து எதுவுமே இல்லை. எங்க வீட்டுல யாருக்குமே தெரியாது என்ன தலைவலினே தெரியாது, யாருக்குமே தெரியாது தலைவலின்னு.
Praise the Lord.
அப்படியே போச்சு. இயேசு நாமத்துக்கு ஒரு சிறிய தலைவலி தானே, இதுக்கெல்லாம் ப்ரேயர் பண்ணணுமா அப்படின்னு நினைச்சு.
Praise the Lord. Praise sister. இதுதான் விசுவாச போராட்டம் சிஸ்டர். நம்ம ஃபைட் பண்ணும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் நமக்கு. புரியுதுங்களா?
Yes brother.
நம்ம Message கேட்கறது ரொம்ப சிம்பிள். ஆனா நம்ம லைஃப்ல அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது, அது நமக்கு ஒரு முறை உடம்பு சரியில்லாம இருக்கும்போது நம்ம ஃபைட் பண்ணும்போது தான் ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஓகே, நம்மளுக்கு இப்போ உடம்பு சரியில்லாம இருக்கும்போது நடக்காது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சிஸ்டர், எல்லாம் நடக்கும்.
Yes brother.
ஆனா நம்ம இது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ்.
Yes brother.
மற்றவங்களுக்கு ஜெபிக்கிறது ஒண்ணு, நம்ம வந்து அதே பிரச்சனையில இருக்கும்போது ஜெபிக்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒண்ணு. ஸோ சில நேரத்துல நம்ம ஒரு கேர்லெஸ்ஸா விட்டுருவோம். நீங்க சொன்ன மாதிரி.
இல்ல இல்ல, பெரிய பெரிய பிரச்சனைக்கு போறோம், சின்ன இதுக்கு வந்து ஜெபிக்க மாட்டேங்கிறோம். பெரிய பெரிய உலகபூர்வமான காரியத்துக்கெல்லாம் வந்து பிரேயர் பண்றோம். இது சாரி, இது நம்பிக்கை அப்படி.
ஓகே, குட் குட். நீங்க பண்ணது வந்து கரெக்டான ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டெப் அது. அந்த எப்படி ஃபைட் பண்றதுன்னு சொல்லிட்டு நீங்க அதை கரெக்டா பண்ணியிருக்கீங்க. கடவுளுக்கு நன்றி. அது மற்றவங்களுக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்கும். Very good sister. God bless you.
அதுக்காக தான் நான் சொன்னேன், இது ஒரு சின்ன தலைவலி பெரிய விஷயமா சொல்றான்னு நினைப்பாங்க. இல்ல மத்தவங்களும் இதை வந்து ட்ரை பண்ணணும், நானும் இதே போல நிறைய சோதனையில வந்து இதை ட்ரை பண்ணணும்னு அதுக்காக தான் நான் சொன்னேன் இப்ப.
Very very good, very good. Glory to God.
Praise Lord.
Yes brother.
Glory to God.
Yes. <clears throat>
கடவுளுக்கு நன்றி. ஓகே, வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
பிரதர் கிறிஸ்டினா மேரிங்கிறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்றாங்க.
Praise Lord sister.
ஒரு அந்த போன வாரத்து 2 வாரமா எனக்கு ப்ரேயர் கிடைக்கல. அப்ப எனக்கு ரொம்ப துக்கமாயிடுச்சு. ஏன்னாக்கா அவங்க இதுல இருந்து கட் பண்ணிட்டாங்க, கிறிஸ்டினா போன்ல இருந்து கட் பண்ணிட்டாங்க. அப்ப எனக்கு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. நான் ஆண்டு ஆவியானவர்கிட்ட சொன்னேன், ஏன்பா இது கொஞ்சமாவது எனக்கு கேட்கறதுக்கு ஒரு கிருபை கிடைச்சிச்சு, இப்படி போயிடுச்சுங்க இந்த 2 வாரமா எனக்கு ப்ரேயர் இல்லையேன்னு சொல்லிட்டு துக்கமா நான் ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணேன். எனக்கு நான் ஜெபம், இந்த ஜெபத்தை நான் கேட்கணும், எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணி அழுதேன் நான் அவர்கிட்ட. அப்ப இந்த இன்னைக்கு எனக்கு ஜெபம் கிடைச்சிச்சு. அதனால எனக்கு கோடான கோடி நன்றி சொல்றேன். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து மருமகளுக்கு வயிறு நோவு, இந்த ஒரு வாரம் ஃபுல்லா சொல்ல முடியாத துக்கம், சாத்தானுடைய கட்டுகள்ல ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. அப்ப நான் என்ன பண்ணேன், ஜோசப் பிரதருக்கு போன் பண்ணிட்டு, எனக்கு எங்க சகோதரி கொடுத்தாங்க அவங்களுடைய நம்பர். அப்ப அவங்களுக்கு போன் பண்ணிட்டு பிரதர்கிட்ட சொன்னேன், இப்படி மருமகளுக்கு இப்படி இருக்குது பிரதர், வாந்தி பேதி, ரெண்டாவது இடுப்பு வலி, எந்த தான் ஒரு வாரம் ஃபுல்லா ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்ப ஆண்டவர் ஜெபம் பண்ணிட்டு அவர்கிட்ட சொன்ன, அவர் சொன்னாரு, அமைதி தரும் கடவுள் உன் மருமகளை இந்த சாத்தானுடைய கட்டுகளிலிருந்து அவ காலால மிதித்து நசுக்கி போட்டதற்கு நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுங்க அவங்களுக்கு அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி நான் சொல்லி கொடுத்தேன். அவங்களும் ஜெபம் பண்ணாங்க. கடவுளுடைய கிருபையினால அந்த வலியில இருந்து அவங்க சுகம் பெற்றுக்கினாங்க. அதற்கு கொடான கோடி நன்றி சொல்றேன் brother.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. கடவுள் சகோதரியோட விண்ணப்பத்திற்கு கடவுள் செவிசாய்ச்சிருக்காங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த இறை வார்த்தையை வேற எந்த விஷயத்துக்கு உலகபரமான காரியங்களுக்கு அவங்க விரும்பல. கடவுளுடைய வார்த்தையை கேட்க அவங்க வாஞ்சையோட காத்திருந்தாங்க. கடவுள் அதை இந்த நாட்கள்ல அந்த அதுக்கு தடைகளை கடவுள் மாற்றியிருக்காங்க. அதை கேட்பதற்கான ஒரு வாய்ப்பை திரும்ப கடவுள் இந்த நாட்களில் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்தும். அதே போல அவருடைய மருமகளுக்கு இருந்த அந்த வலி பிரச்சனைகள்ல இருந்து இந்த வார்த்தையை அறிக்கையிட்ட போது அந்த அமைதி தருகின்ற கடவுள் சாத்தானின் எல்லா கிரியைகளையும் இந்த நாளை மிதிச்சு போட்டிருக்கிறாரு. முழுமையான விடுதலையை அந்த மகளுக்கு கடவுள் கொடுத்திருக்காங்க. அந்த கடவுளை கரங்களை தட்டி இந்த நேரத்தில் மகிமைப்படுத்துவோம். Glory to God.